nilagiri மாவட்டம் பந்தூர் அருகே மண் சரிவு காரணமாக எந்நேரத்தில் இடிந்து விழும் நிலையில் வீடுகள் மிகவும் அபாயகரமாக இருக்கின்றன. 4 வீடுகள் மிக மோசமாக சேதம் அடைந்த நிலையில் 25க்கும் மேற்பட்ட வீடுகளில் விரிசல் அதிகரித்திருக்கின்றன. இதனையடுத்து 25 குடும்பங்களை சேர்ந்த 62 பேர் அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டு நெலாக் கோட்டை அரசு பள்ளி வளாகத்தில் உள்ள முகாமில் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றனர்.
சரி வந்து வீடு இடிஞ்சு விழுந்துச்சுங்க. நாங்கள் 4 பேர் படுத்துருந்தோம். எப்படி அனுபவம் தப்பிச்சிட்டோம். 10-35 வருஷமும் வீட்டில் தாங்க இருக்கிறோம். எல்லாம் கவர்மெண்ட் கட்டி கொடுத்தாங்க. எல்லாம் எங்கள் 5 சேலை இருந்துச்சு, எல்லாம் வாங்கிட்டு வீடு கட்டி கொடுத்தாங்க. நேற்று நைட்டில் நல்ல கனத்த மழைங்க, எல்லாம் இடிஞ்சு விழுந்து ராத்திரியில் இடிஞ்சு விழுந்துருச்சுங்க.
25 குடும்பமாக நாங்கள் ரொம்ப படாத பாடுபட்டு சின்ன சின்ன கை குழந்தைங்கள்லாம் வச்சுட்டு ஸ்கூலில் கேம்பில் தாங்க இருக்கிறோம். எங்களுக்கு ஒரு கவர்மெண்ட் அரசாங்கம் நினச்சி ஏதாவது எங்களுக்கு ஒரு மாற்று வீடு, இங்கே எங்கள் ஊருக்குள்ளேயே ஒரு மாற்று இடத்த பார்த்து நீங்கள் வீடு வசதியோடு கட்டி கொடுத்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய உதவியாக இருக்கும் எங்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.